ஒரு North Indian girl, teenage girl, வயசு பொண்ணு, பாம்பேல படிச்சுட்டு இருக்கிறப்போ அவங்க ஒரு பத்திரிக்கையை பார்த்தாங்க. அந்த பத்திரிக்கையில அவங்களுக்கு லாயர் ஆகணும்னு படிச்சுட்டு இருந்திருந்தாங்க. அப்போ அந்த பத்திரிக்கையில ருக்மிணி அரண்டாலுடைய ஃபோட்டோ பார்த்தாங்க. அந்த ருக்மிணி அரண்டாலுடைய டான்ஸ் ஃபோட்டோஸ் பார்த்தாங்க. பார்த்துட்டு அந்த டான்ஸ் ஃபோட்டோஸ் ரொம்ப பிடிச்சு போச்சு அவங்களுக்கு. எப்படின்னா, அரே இவ்வளோ அழகா டான்ஸ் இருக்குமா பரதநாட்டியம், நான் கேள்விப்பட்டேன். ஓ, இவ்வளோ அழகா டான்ஸ் பண்ணுவாங்களா, இவ்வளோ அழகா ட்ரெஸ்ஸஸ் பண்ணுவாங்களா, இவ்வளோ அழகா டான்ஸ் அதுக்கு முன்னே பார்க்கல இந்தம்மா, ஒன்லி ட்ரெஸ்ஸஸ் தான். ஸோ இவ்வளோ அழகா ட்ரெஸ் பண்ணுவாங்களா, இவ்வளோ அழகா மேக்கப் பண்ணுவாங்களா, இவ்வளோ அழகா இந்த நம்ம ஹேர் ஸ்டைல் எல்லாம் பண்ணுவாங்களா, அந்த ஜோடி கொண்டை அதெல்லாம் இவ்வளோ அழகா பண்ணியிருக்கிறாங்க. நானும் கற்றுக்கிறேன், இது நான் கற்றுக்கினாக்கா எனக்கும் நல்லா இருக்கும். ஏன்னா நானும் கொஞ்சம் வயசுல இருக்கிறேன், எனக்கும் பிடிச்சிருக்கா, என்கிட்ட காசு இருக்கா, நான் ஒரு பெரிய ஃபேமிலிஸ்லேருந்து வந்திருக்கிறேன், ஃபேமிலிலேருந்து வந்திருக்கிறேன் அன்னிட்டு ஒரு சூட் கேஸ் எடுத்துட்டு அவங்க எப்படியோ கஷ்டப்பட்டு போய் மெட்ராஸ்ல போனாங்க. மெட்ராஸ்க்கு எதுக்கு போனாங்க பரதநாட்டியம் கற்றுக்கிறதுக்கு? அங்கே யாரும் இல்லையான்னா 60 வருஷத்துக்கு முன்னால் அப்படியெல்லாம் யாரும் இல்லைங்க. ரொம்ப கஷ்டம் பரதநாட்டியம் ஆடுறது. ஒன்லி தமிழ்நாட்டில் தான் ஜாஸ்தியாக இருந்துச்சு. கொஞ்சம் சவுத்து ராயலசீமால ஆந்திரால சில டான்சஸ் இருந்தது. ஸோ இவங்க அங்கே போயிட்டு பிற்பாடு ருக்மிணி அரண்டல் கிட்ட போனாங்க. அங்கே என்னாச்சோ, அங்கே கொஞ்சம் முடியல. ஸோ முடியல, அவங்க வேற இடத்துல போய் கற்றுக்கினாங்க. ஸோ அவங்க கூட ரொம்ப நல்லா படித்து டான்ஸை படிக்க வச்சாங்க. அவங்க இவங்களும் படித்தாங்க நல்லா. ஸோ அதான பிற்பாடு இவங்க நிஜமாக தான் ரொம்ப நல்லா பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ இவங்களுக்கு நல்லா பேர் வந்துச்சு. ரொம்ப பாராட்டுறாங்க, அரே எவ்வளோ அழகா பண்ணியிருக்காங்க, எவ்வளோ நல்லா பண்ணுறாங்கன்னுட்டு ஜனங்க கூட ப்ரோக்ராம்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. அப்புறமா எல்லாரும் பாராட்டினாங்க, ரொம்ப அழகாக பண்ணிட்டு இருக்கிறீங்க இங்கன்னுட்டு. ஸோ அது ஆன பிற்பாடு அவங்களுக்கு வேற தேசத்துல கூட நல்லா பேர் வந்துச்சு. நான் அவங்க டான்ஸ் பண்ணுறது அதெல்லாம் ரொம்ப பிடிச்சி போச்சு. இவங்க யாருன்னா நம்ம சர்தார் வல்லபாய் பட்டேல் இருக்கிறாங்க இல்லைங்க, அவருடைய நீஸு, அவங்க அக்கா மகா, அதாவது தங்காச்சி மகா, தங்கை மகா இருக்கலாம். ஸோ இவ வந்து அது அந்த மூத்த மருமகள். ஸோ அப்படி இருக்கிறப்போ அவங்களுக்கு அவர் அப்போ ஹோம் மினிஸ்டர் இருந்தார் போல தெரியுது. ஸோ இவங்களுக்கு நல்லா பேர் வந்துடுச்சு. அப்புறமா என்ன ஆச்சு என்னமோ தெரியல. ஸோ இவங்க யோசனை ஆரம்பிச்சுட்டாங்க, அப்புறமா பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. எப்படி பரதநாட்டியம் எனக்கு இப்போ கூட நல்லா இருக்கா, இப்போ கூட எனக்கு பிடிக்குது. நான் பண்றேன், நான் கண்டினியூ பண்றேன். ஆனா நான் பரதநாட்டியத்தை அந்த மேக்கப் எதுக்கு பண்ணிக்கின்னு பண்ணணும், அந்த ட்ரெஸ்அப் எதுக்கு பண்ணிக்கின்னு பண்ணணும், அந்த காஸ்டியூம்ஸ், ஜுவல்லரி அதெல்லாம் நகையெல்லாம் போட்டுக்கின்னு எதுக்கு பண்ணணும், அதெல்லாம் எனக்கு ரொம்ப you know பெரிய பேக்கேஜ் போல தோணுது. அது தேவையான பேக்கேஜ் போல தோணல எனக்கு. பின்ன மேக்கப் அப்படி அவ்வளோ உங்களுக்கு பலு இல்லையல்ல, அதுக்கு என்ன எதுக்கு மேக்கப் பண்ணிக்கணும் எல்லாம்னாக்கா, மேக்கப் நான் பண்றப்போ நான் இது கேள்விப்பட்டேன், சில பேரண்ட்ஸ் சொன்னாங்க, என் மகளை நான் கண்டே பிடிக்கல, அவ்வளோ அழகா இருந்தா மேக்கப் பண்ணிருக்கீங்க நீங்க அன்னுட்டு ஸ்டேஜ் மேல நாங்க கண்டுபிடிக்கல எங்க பொண்ணை, அப்புறமா கொஞ்சம் நேரம் பிற்பாடு கண்டுபிடிச்சோன்னு சொன்னாங்க. பின்ன நான் டான்ஸ் பண்றப்ப கூட மேக்கப் தானே பண்ணிக்கிறேன். அப்போ நான் மேக்கப் பண்ணிக்கிறது என் முகம் போல தெரியல அவங்களுக்கு, வேற யார்தோ பார்த்து போல தெரியுது எனக்கு. எனக்கு அப்படி தோணும், என் முகத்தை நான் ப்ரெசென்ட் பண்ண மாதிரி இல்லை. ஸோ அதுக்காக நான் அந்த மேக்கப் பண்ண மாட்டேன். நான் ஒரு கொஞ்சம் சந்தனம் பூசிக்குவேன், கொஞ்சம் லிப்ஸ்டிக் அடிச்சுக்குவேன், அதாவது கொஞ்சம் மை பூசிக்குவேன். ஸோ இப்படி மட்டும் செய்வேன். என்ன தப்பு அன்னுட்டு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க, பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ சி இப்போ காட்சேக்கும் காந்திக்கும் ரெண்டு பேருக்கும் ஃபேன்ஸ் இருக்கிறாங்கங்க. என்னன்னா நிஷ்பத்தி கம்மி, ரேஷியோ கம்மி, இவங்களுக்கு ஜாஸ்தி அவங்களுக்கு கம்மி, இப்படி இருக்கலாம். ஸோ இவங்களுக்கும் சில ரசிகர் வந்துட்டாங்க. நாங்கள் உங்களை பாராட்டுறோம், நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம், நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோன்னுட்டு வந்தாங்க. அவங்களும் இவங்களுக்கு வேற தேசத்துல கூட ஃபேன்ஸ் இருக்கிறாங்க, ரசிக்கிறவங்க இருக்கிறாங்க. அங்கே போய் பண்றப்போ இப்படி நான் மேக்கப் பண்ணிக்க மாட்டேன், நான் ட்ரெஸ்அப் பண்ணிக்க மாட்டேன்னுட்டு. ஸோ பின்ன அப்படி எந்த பரதநாட்டியம் பண்ணாங்கன்னு பரதநாட்டியம் டிப்பிக்கலாக கூட பண்ண ஆரம்பிக்கல. அவங்க என்ன செஞ்சாங்க, கலரிப்பட்டு உங்களுக்கு தெரியும் கேரளால. நான் அந்த கலரிப்பட்டை அவங்க இது நம்ம பரதநாட்டியத்துல மிக்ஸ் பண்ணி பண்ணாங்க. அப்புறமா யோகா இருக்குது, அந்த யோகாவே பரதநாட்டியத்துல மிக்ஸ் பண்ணி பண்ணாங்க. அப்படியே ஒரு என்ன சொல்றோம், இப்படி விதவிதமான டான்சஸ் எல்லாம் அவங்க ஆட் பண்ணிட்டு பண்ணாங்க. அப்புறமா இப்போ சி ஆம்பளை பசங்க, பொம்பளை பசங்க, ஆம்பளை பசங்க, பசங்க இல்லை பெரியவங்க கலந்து பண்றது தப்பு என்ன இல்லை, பண்ணுவாங்க, நல்லா இருக்கும். சில பொம்பளைங்களே பண்ணுவாங்க, சில ஆம்பளைங்களே பண்ணுவாங்க, சில ரெண்டு பேர் கலந்து பண்ணுவாங்க. அவங்க பார்க்கறதுக்கு அழகா கூட இருக்கும் அந்த ஃபார்மேஷன்ஸ் அதெல்லாமே. ஸோ இவங்களுக்கு அப்படி ஆம்பளைங்க பொம்பளைங்க ஒரு சின்ன பசங்க இல்லை, பெரிய பசங்க தான் அவங்க, ஆல்மோஸ்ட் மேன் அண்ட் விமன். அவங்களே கூட இவங்கள ஸ்டூடெண்ட் ஆக்கி அவங்கள ரொம்ப ஒற்றுமையா ஒரு ரொம்ப கிட்ட வர்றப்படி ஒரு ஏரோட்டிக் மூமெண்ட்ஸு, ஒரு விதவிதமான பங்கிமங்க, இந்த போசஸுங்க, இதெல்லாம் அசிங்கமா இருக்கிற இதெல்லாம் பண்ணாங்க. ஸோ இப்போ இவங்களுக்கு ரசிக்கிற ஆடியன்ஸே சில பேருக்கு பிடிக்கல அது. ஸோ அப்போ அந்த ப்ரோக்ராம் பண்ணுறப்பவே இவங்க அவங்க ரசிக்கிறவங்க ரசிகருங்க எழுந்துட்டு சேலஞ்ச் பண்ணாங்க. அது எப்படி இது நீ ஒரு சில சேஞ்சஸ் நாங்க மாற்றங்க நாங்க ஒத்துக்கிறோம். இப்படியாப்பட்ட மாற்றங்க யாருக்கு ஒத்துக்குவாங்க? அதெல்லாம் முடியாதுன்னுட்டு அவங்க போயிட்டு ஸ்டேஜ் விட்டுட்டு போயிட்டாங்க. அப்படியெல்லாம் ரொம்ப ரொம்ப பெரிய சண்டைங்க ஆச்சு, அதெல்லாம் ஆச்சு. ஒண்ணு சொல்லிக்கணுங்க, நீங்க சில பேர் ஏதாவது யாராவது ஏதாவது கொஞ்சம் பேசினாக்கா ரொம்ப சென்சிட்டிவா இருப்பாங்க. சில பேர் என்ன பேசினாலும் அவங்களுக்கு என்ன தள்ளிட்டு போயிடுவாங்க. ஸோ அப்படி நான் அரசியல்வாதிங்க அப்படி இருப்பாங்கன்னு நினைச்சேன்னு, டான்சர்ஸ்ல இப்படி இருப்பாங்கன்னு நான் நினைக்கல. ஏன்னா அங்கே பெரிய பெரிய சண்டை, அதாவது கான்ட்ரவர்சிஸ், பேப்பர்ல ரொம்ப காலம்ஸ் அதெல்லாம் எழுதின பிற்பாடு அவங்கள என்ன கேர் பண்ணது, அவங்க எது செய்யணுமோ அது செஞ்சு இருக்காங்க. அவங்களுக்கு இருக்கிற ரசிகருங்க கம்மியானாலும் அவங்களுக்கே இருந்தாங்க. ஸோ அப்படி ஒரு பேர் எடுத்துக்கினாங்க போல தெரியுது. ஸோ அப்படி பண்ணிட்டு பிற்பாடு அவங்க வேஷம் கூட ரொம்ப விசித்திரமா இருக்குங்க. ஒரு பெரிய பொட்டு, அதாவது நான் புடவைலாம் கட்டும், பெரிய பொட்டு, அப்புறமா வந்து ஒரு மை பூசிட்டு, அது அப்படி ஒரு மாதிரி நீங்க பாருங்க, வெள்ளையா முடி. ஸோ இப்படி எல்லாம் இருக்கும் உங்களுக்கு. நீங்க இன்டர்நெட்ல பார்த்தாக்கா உங்களுக்கு தெரியும். அவங்க டான்சர்ஸ் கூட பாருங்க. ஏன்னா எனக்கு வெக்கங்க அவங்க டான்ஸ் பண்றதுக்கு, பார்க்கறதுக்கு. ஏன்னா அது அவ்வளோ கொஞ்சம் இப்போ நம்ம பத்மினி, வைஜெயந்தி மாலா, ஹேமாலினி இவங்களை பத்தி நம்ம எதுக்கு பேசுகிறோம்னாக்கா, அவங்க சினிமால போய் ஜாயின் ஆனாங்க. சினிமான்றது ஒரு ரொம்ப மோசமான, இப்படிப்பட்ட விஷயத்துல ரொம்ப மோசமான விஷயம்னு சொல்ற அப்போக்கே சொல்லியிருந்தாங்க. ஏன்னா ஆளுங்களை பிடிக்கணும், ஆளுங்க மேல உயிராங்க, கீழே உயிராங்க, அவங்கள பத்தி கட்டி பிடிச்சிக்கணும், அதாவது லவ் சீன் செய்யணும், இதெல்லாம் இருக்கு. ஆனா டான்ஸ் கிட்டக்கு வர்றதுக்குள்ள அவங்க மாஸ்டர் எது சொன்னா அது பண்ணல அவங்க. நாங்க இது தாண்டி பண்ண மாட்டோம், நாங்க மீறி பண்ண மாட்டோம். ஏன்னா எங்க கிளாசிக்கல் டான்ஸ்ன்றது எங்களுக்கு ஒரு லைஃப். இது கூட ஒரு லைஃபா இருந்தாலும் அதுக்கு ஒரு இருக்கிற மரியாதை டிஃப்ரெண்ட். எங்க லைஃப்ல அது ஒரு பெரிய அது ஒரு பெரிய அதிர்ச்சி எங்க லைஃப்ல, இப்படியேப்பட்ட ஒரு ஆர்ட் கத்துக்கிறது. ஏன்னா அப்படின்னுட்டு அவங்க நினைச்சு அதை அவ்வளோ கௌரவமாக தான் வச்சாங்க. ஏன்னா நீங்க இப்படி ஷேக் பண்ணுங்க, இப்படி ஷேக் பண்ணுங்க, நாங்க பண்ண மாட்டோம், இஷ்டம் இருந்தா பண்ணுக்கங்க, இல்லை கட்டி இப்படி சொன்னாங்க தவிர அவங்க எங்கேயுமே காம்ப்ரமைஸ் ஆகல. அதுக்காக இப்போ கூட நம்ம பாராட்டுறோம் அவங்கள பத்தி. ஸோ அப்படி இருக்கிற வகையிலே நீங்க இப்படி வந்துட்டு நீங்க இப்படி மாத்திட்டாங்கன்னாக்கா யாரு, எனக்கு ஒரு ரொம்ப விசித்திரமா தோணுதுங்க. அதே சொல்றாங்கல்ல, ஒரு ஒரு மனம் போலே ஒருத்தருக்கு அவங்க ஆலோசனை விதம் வேற மாதிரி இருக்கும், யோசனை பண்ற விதமே வேற இருக்கும். அவரு எல்லாருக்குமே ஒரு டேஸ்ட் பிடிக்காது, டிஃப்ரெண்ட் டேஸ்ட். இப்போ எனக்கு பிடிச்ச டேஸ்ட் நான் சாப்பிட்டா பரவாயில்லை, நான் எனக்கு பிடிச்சி போச்சு நீங்க எல்லாம் சாப்பிடுங்கன்னு சொன்னாக்கா நீங்க வந்து அடிக்குவீங்க என்ன. ஸோ தவிர அது ஃபாலோ ராங் ஃபாலோ ஒரு சில பேருக்கு பிடிச்சிருக்கலாம், ஆனால் எல்லாருக்குமே பிடிக்காதுல்ல. ஸோ அது ஒன்று இருக்கிறேன். இப்போ ட்ரெயின் கூட எவ்வளோ தூரமானா போனாங்க, ஒரு ட்ரெயின் எவ்வளோ கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரலாம், கன்னியாகுமரியிலேருந்து அஸ்ஸாம் வரலாம், போகலாம். ஆனா அது எது மேல போகும்? பட்டரி மேல தான் போகும். அந்த ரெயிலிங்ஸ் மேல தான் போகும். அது தவறி போகாது. அது கானி தவறிட்டாக அது எங்கேயுமே போக முடியாது. அது நின்னுடும் ஒன்றும். ஸோ இப்படியே ஒரு பரதநாட்டியத்துல கூட ஒரு லிமிட் இருக்கு. அது பரதநாட்டியம் இல்லை, எந்த கிளாசிக்கல் டான்ஸும் ஒரு லிமிட். அந்த கிளாசிக்கல் டான்ஸ் மீறி போறது யாரு நிறைய பேர் ஒத்துக்க மாட்டாங்க. அது எனக்கு ரொம்ப விசித்திரமா தோணும் ஒன்று என்னன்னா, இதுக்கு முன்னால நான், நீங்க பாருங்க, பிரதிமா கௌரி பீடின்னு ஒரு இங்கிலீஷ் வீடியோ வச்சிருக்கிறேன். அந்த வீடியோல அவங்கள பத்தி நான் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா அவங்க லைஃப் ரொம்ப எரோட்டிக் லைஃப். அவங்களது ஒரு பாய் ஃப்ரெண்ட்ஸு, ட்ரிங்கிங்கு, ஸ்மோக்கிங்கு, ட்ரக்ஸு, இந்த சேகர் கபூர், கபீர் பேடி, கபீர் பேடி அப்புறமா கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இவங்க எல்லாம் மூணு பேர் சேர்ந்து இதெல்லாம் பண்ணாங்க. ஆனா அவங்களுக்கு ஒடிசி டான்ஸ் பிடிச்சி போயிட்டு <clears throat> Odissi டான்ஸ் கத்துக்கினாங்க. ஒடிசி டான்ஸ் கத்துக்கிறப்போ ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்க. இந்த இப்படிப்பட்ட அசிங்கமான வேலை எதுவுமே செய்யல. 6 வருஷம், 5 வருஷம், 7 வருஷம் நல்லா கத்துக்கிட்டு பிற்பாடு அவங்க டான்ஸ் கத்துக்கின்னு பின்ன பாம்பேக்கு போயிட்டாங்க. பாம்பேக்கு போயிட்டு பிற்பாடு அங்கே அவங்க பழைய லைஃப் வாபஸ் வந்துடுச்சு. ஏன்னா அது குடிக்கிறது, ஸ்மோக்கிங் பண்றது இதெல்லாம் இருக்கா. ஆனா ட்ரக்ஸ் வகைரா இல்லையா, இதுக்கு முன்ன போல இல்லை, ஆனா கம்மி தான். ஆனா கொஞ்சம் அது மட்டும் விடல அவங்க. ஆனா டான்ஸ் விஷயத்துக்கு வரத்துக்குள்ள அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்தாங்க. அது அவங்க டான்ஸ் இப்பவுமே யூடியூப்ல பாருங்க நீங்க, பிரதிமா கௌரி பேடி, அவங்களது கபீர் பேடி உடைய ஒய்ஃப், பூஜா பேடியுடைய அம்மா. ஸோ பாருங்க எவ்வளோ அழகா அந்த ஒடிசி டான்ஸ். மாமூலு இப்போ நான் பரதநாட்டியம் குச்சிப்புடி கத்துக்கின பிற்பாடு தான் ஒடிசி டான்ஸ்க்கு போனேன். எவ்வளோ கஷ்டப்பட்டேன் நான் அது கத்துக்கிறதுக்கு. ஏன்னா இவங்க கூட அவ்வளோ கஷ்டப்பட்டு கத்துக்கின பிற்பாடு அதை அப்படியே மெயின்டைன் பண்ணாங்க. தவிர நான் என் லைஃப் இப்படி இருக்கல, நான் இது கூட சேஞ்ச் பண்றேன்னுட்டு ஒரு நாளும் அவங்கள யோசிக்கல இப்படி. ஸோ இப்படிப்பட்ட விஷயத்துல நான் ஒரு ஒரு வாட்டி என்ன எனக்கு தோணுதுன்னாக்கா, ஸோ சி மாற்றங்கள், சில மாற்றங்கள் இப்போ ருக்மிணி அரண்டேல் கூட நிறைய மாற்றங்களை பண்ணாங்க, சேஞ்சஸ் பண்ணாங்க. அவங்கள ஒரு அந்த சாஸ்திரத்தை மீறி அவங்க எதுவுமே பண்ணலை. ஸோ இவங்க கூட அப்படி நினைச்சாங்களே, நம்ம ருக்மிணி அரண்டேல் அப்படி பண்ணிருக்கல, நான் இப்படி பண்றேன். இப்போ கலரி, அவர் கலரி அதாவது யோகா இதெல்லாம் பண்ணிட்டு பண்ணாங்க. இது நான் பார்க்கல, அவ்வளோ நான் பார்த்து கூட ரசிக்கல. ஆனா ஒண்ணு மட்டும் ரொம்ப ரசிச்சேங்க இவங்க டான்ஸ். அது என்னன்னாக்கா கணக்கு டான்ஸ் ரெண்டு கலந்து பண்றாங்க. அது எப்படின்னாக்கா போர்டு மேல ஒரு கணக்கை எழுதுவாங்க, பெரிய கணக்கு அது. அப்போ இவங்க டான்ஸ் பாக்குறவங்களுக்கு கணக்கும் வந்திருக்கணும், டான்ஸும் வந்திருக்கணும். ஸோ அப்படிப்பட்டவங்க தான் ரசிக்கிறாங்க. ஆனா எனக்கு கணக்கு வராது அவ்வளோ, நான் பயாலஜி ஸ்டூடெண்ட்டு. ஸோ ஆனாலும் நான் அந்த மேத்தமேட்டிக்ஸ் அவங்க போர்டு மேலே எழுதிட்டு எப்படி அந்த ஆன்சர் வந்துச்சு அன்னுட்டு சொல்லுவாங்க. அப்படியே அந்த பசங்களே டான்ஸ் ஆட வைக்குவாங்க. அந்த அந்த கணக்கு எப்படி போட்டாங்களோ அப்படி. அது நம்மளுக்கு புரியறது ரொம்ப கஷ்டம். ஆனா நான் அந்த டான்ஸ் ரசிச்சேன், அந்த கணக்கு நான் ரசிக்க காட்டிலும். ஸோ ஏதோ ஒன்று இருக்கு, இப்போ தப்பு இருந்தா அப்போ சொல்லுவாங்கல்ல. ஸோ அப்படி நான் நினைச்சேன். ஆனா பண்ணுவாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு அது. ஆனா இவ்வளவு உங்களுக்கு இருந்து கூட இப்படி பண்ணாங்கன்னுட்டாக்கா அது என்னமோ நம்மளுக்கு தெரியாது. அவங்க இப்படியே அவங்க மட்டும் இப்படியே பண்ணிட்டே ஒரு 15 வருஷத்துக்கு முன்னால இறந்துட்டாங்க போல தெரியுது. அப்போ 80s இருக்கு அவங்களுக்கு வயசு. ஸோ இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணிட்டு இப்படி பண்ணாங்கன்னுட்டு நினைச்சாக்கா, சி, விதவிதமான இப்போ கொஞ்சம் மாற்றங்கள் இப்போ இன்னைக்கு நாளைக்கு நான் எதேதோ கேள்விப்பட்டேங்க. இந்த ஸ்கேட்டிங்ல பண்றாங்களா, வாட்டர் டான்ஸ், வாட்டர் பேலே பண்றாங்களா, இந்த கிளாசிக்கல் டான்ஸ்லேயே அப்படி கேள்விப்பட்டேன். ஒன்று ரெண்டு பார்த்துருக்கிறேன். எனக்கு அவ்வளோ பிடிக்கல. ஆனாலும் இப்போ நான் இவங்க ஆம்பளை பொம்பளைங்க ஒண்டியா பண்ற ஒரு டான்ஸ் பார்த்தேன். ஒரே ஒரு டான்ஸ் பார்க்கலான்னுட்டு. அந்த டான்ஸ் பார்த்து அப்புறமா நினச்சேன், சத்தியத்துல உங்க டான்ஸ் நான் யூடியூப்ல கூட பார்க்கக்கூடாதுன்னு நினைச்சேன். இன்னும் லைவா இருக்க பார்க்குறவங்களுக்கு, ஏன்னா ரொம்ப அசிங்கமா, ரொம்ப கிட்ட வந்துட்டு, ரொம்ப ஒரு கையுங்க காலுங்க எங்கெங்கோ வச்சு அதெல்லாம் அசிங்கமா ஒரு ஆம்பளை பொம்பளை. ஸோ இதெல்லாம் ரொம்ப எனக்கு பிடிக்கல. கல்ச்சர்ன்றது ஒன்று ஃபாலோ ஆகணும் இல்லைங்க. ஸோ இவங்க எது ஃபாலோ, நீங்க நல்லது செய்யுங்க, கெட்டது செய்யுங்க, உங்களுக்கு ஃபேன்ஸ் இருக்க தான் செய்வாங்க. ஸோ அதுக்காக இவங்களுக்கும் ஃபேன் இருக்கிறாங்க. ஸோ ஆனால் அவங்களே கூட ரொம்ப அப்புறமா தள்ளிட்டு போயிட்டாங்க சில பேர், எங்களுக்கு வேண்டாம் இப்படின்னுட்டு. ஏன்னா அவங்க எதாவது நினைச்சாங்க, ஏதோ மாற்றங்கள் இருக்கா பார்க்கலாம், இருக்கும் இடம் பண்ணியிருக்காங்க, இவங்க பண்ணியிருப்பாங்கன்னுட்டு. ஸோ அவங்களுக்கு பிடிக்காத போயிட்டாங்க. ஆனால் இவங்களுக்கு தேச விதேசத்துல கூட, வெளிநாட்டுல கூட இவங்களுக்கு நல்ல ஃபேன்ஸ் இருந்தாங்க. ஸோ இப்போ இருக்கிறாங்களோ இல்லையோ எனக்கு தெரியுது. ஆனால் நான் என்ன நினைக்கிறேன்னா, ஏதாவது இருக்கட்டும், கிளாசிக்கல் டான்ஸ் கிளாசிக்கல் டான்ஸாக தான் இருக்கணும். நம்மளுக்கு பல பல விஷயங்கள் நம்மளுக்கும் தோணும். ஆனால் எல்லாம் சொல்ல முடியாது, பண்ண முடியாது. ஸோ இவங்களை பற்றி நான் என்ன நினச்சேனோ அது சொன்னேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ சொல்லுங்கள். Okay, thank you so much.